அடுத்து உள்ளே போகிறதுக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இது என்ன இடம்னு காட்டுறேன். இதான் அந்த இடம் பேர், பெஃப்ராய் டில்லில். ஸோ இது என்னென்னா ஒரு one nought four metre high tower. So இந்த டவர் உள்ளே எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸில் தான் ஏறணும்னு நினைக்கிறேன். ஐடியா இல்லை, உள்ளே போனால் தான் தெரியும். அண்ட் இந்த டவருக்கு வந்து eighteen people at a time தான் அலோவ் பண்ணுவாங்க உள்ளே. சேஃப்டி ரீசன்ஸ் ஏதோ சொல் சொல்லி வெளில போர்டு போட்டிருக்காங்க. ஸோ வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போனால் இந்த சிட்டியோட ஃபுல் லேண்ட்ஸ்கேப் வியூ வந்து தெரியுமா. ஸோ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ டவர் உள்ளே வந்தாச்சு. ஃபோர்த்து ஃப்ளோருக்கு போயினா அதுக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஃப்ளோருக்கு மேலே லிஃப்ட் இருக்குமா இல்லை ஸ்டெப்ஸான்னு தெரியல. ஸோ நடந்து போயிட்டுருக்கேன் ஃப்ளோர்ஸு. மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் முடியல, வெயில் பயங்கரமாக இருக்குது, கால் வேறு வலிக்குதா, ஏற முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். ஸோ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து என்ட்ரி போட்டுட்டு இங்கே வந்து பார்த்தா ரெண்டு ஆப்ஷனும், ஸ்டேர்ஸ் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. ஸோ நீங்கள் லிஃப்ட்டில் போகணும்னா லிஃப்ட்டில் போங்க, இல்லை ஸ்டேர்ஸில் போகணுன்னா ஸ்டேர்ஸில் போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டோட்டலாக three hundred and six steps இருக்காம். Three hundred and six steps ஏறி மேலே போகணுமா. நமக்கு ஆல்ரெடி டயர்டாக இருக்குது, வாய்ப்பே இல்லை த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் ஸ்டெப்ஸ்லாம். ஸோ லிஃப்ட் ஏறிட்டேன். லிஃப்ட்டே இவ்வளோ நேரமாக போயிட்டுருக்கு. இப்போ தான் ஃபோர்த்து ஃப்ளோரு, சிக்ஸ்த்து ஃப்ளோர் போகணும். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. So the city of Lille. இதுக்கு மேலே போக முடியாதோ. ஸோ மொத்த சிட்டியும் இங்கே வந்து தெரியுது ஆக்சுவலாக. அதான் ட்ரெயின் ஸ்டேஷனு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து old old side of Lille, old city அந்த மாதிரி ஒரு வைப்பில் இருக்கும். அப்படியே இதெல்லாம் ஓல்டு தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லைட்டாக விக்டோரியன் ஸ்டைலில் இருக்கும் பில்டிங்லாம், காத்திக் ஸ்டைல் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம், யூரோப்பியன் ஓல்டு யூரோப்பியன் ஸ்டைலில் இருக்கும். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து மாடரேட்லி நியூ, அவ்வளோ நியூ கிடையாது, பட் கைண்ட் ஆஃப் நியூ மாதிரி வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து செவன்டீன் ஹண்ட்ரட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் வந்து ப்ராப்ளி ஒரு எயிட்டீன் டு நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ், ஓகேவா? ஸோ இன்னும் இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த சென்ச்சுரியோட buildings. So very modern, modernistic, skyscraperish, skyscrapers கிடையாது, skyscraperish buildings, glass and metal வச்சு கட்டினது. அந்த சைட் ஃபுல்லாக ராக்கு, இந்த சைட் ஸோ எப்படி சொல்லணும்னா அந்த சைடு ராக்கு, இந்த சைடு பிரிக்கு, இந்த சைடு கிளாஸு. ஸோ நம்ம இப்படி பிரிச்சிடலாமா இல்லை? எனக்கு தெரிஞ்சு இது இது வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்குது. So rock, brick and glass மூணும் கலந்து ஒரு சிட்டியில் இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. அங்கே தூரத்தில் ஒரு பில்டிங் ஏதோ ஷைனிங்காக இருக்குது பாருங்களேன். இதோ அது என்ன பில்டிங்னு தெரில. அது ஃபஸ்ட்டு லில்லு தானானே தெரில.
பா என்ன நீ கிளியர் ஸ்கையாக இருக்கிறதால எவ்வளோ தூரம் தெரியுது பாருங்க, சூப்பராக இருக்குது. மேலே போயிட்டு அந்த டவரை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டேன். இது வந்து ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாம். வரலாறு முக்கியத்துவமான ஆன பில்டிங்லாம் அந்த மாதிரி வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அதோட ப்ரொடெக்ஷனுக்காக. ஸோ இந்த பில்டிங்கை வந்து காலங்காலமாக ப்ரொடெக்ட் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க, அதனால் அப்படி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பில்டிங்கும் ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். நம்ம தாஜ்மஹால் கூட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு நினைக்கிறேன். தஞ்சாவூர் பெரிய கோயில் அது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் தான், அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இது ஒரு world heritage.
The next day.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் லில் ஃப்ரான்ஸில் தங்கியிருந்த என் ஹாஸ்டல். ஸோ இது கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சு, பட் ஹாஸ்டல் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அந்த ஹாஸ்டல் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் ஹாஸ்டலோட என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருந்துச்சு ஆக்சுவலாக. உள்ள ஒரு கெஃபே செட்டப்பில் ரிசப்ஷனு, அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பார். ஸோ இங்கே அப்படியே சில் பண்ணலாம். இந்த பார் வந்து லைக் அவுட் சைட் பீப்புளும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் ரூமுக்கு போகிறது இப்படி தான். இங்கே ஒரு அவுட்டர் சீட்டிங் ஏரியா வச்சுருக்காங்க. ஸோ ஈவினிங் ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பாரையும் இந்த அவுட்டர் சீட்டிங் ஏரியாவையும் பப்ளிக் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ யார் வேணாலும் வந்து சரக்கு வாங்கிட்டு குடிக்கலாம் இங்கே. ஸோ என் ரூம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, லிஃப்ட்டில் மேலே மேலே போவோம். என் ரூமுக்கு இப்படி வரணும். இந்த இங்கேருந்து பாருங்களேன், பழைய காலத்து பில்டிங்கை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? இதுதான் நம்ம ரூமு. ரூம் உள்ள நான் காட்ட விரும்பல, ஏன்னா ரூம் உள்ள யாராவது தூங்கிட்டு இருப்பாங்க. எதுக்கு அப்படியே இந்த சைடு போனோம்னா கிச்சன் இருக்குது. ஸோ கிச்சனையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனுக்கு ஒரு அவுட்டோர் ஏரியா, இந்த பாருங்கள், கிச்சனுக்கு ஒரு அவுட்டோர் ஏரியா இருக்குது. நான் அப்படியே கிச்சன் ஃபுல்லாக காட்டுறேன். இதோ இதுதான் கிச்சன் வித் ஸ்டவ்வு, ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஃபுட்டு வாங்கி வச்சிங்கன்னா அந்த ஃபுட்டை லேபிள் பண்ணும், இல்லைன்னா யார் வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம். அதான் ரூல். அப்புறம் வாஷிங் மிஷின் இருக்குது, துணி துவைச்சிக்கலாம் நீங்களே. அப்புறம் இங்கே ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி, மேலே ஸ்டோரேஜ் போல், rest area with outdoor terrace. அப்புறம் மீதி இந்த சைட்லாம் ரூம்ஸு, ஸ்டேர்ஸ். எனக்கு இதில் பிடிச்ச விஷயமே இவங்களோட இந்த ஓப்பன் ஏரியாவும் இந்த பாரும் தான். ஏன்னா இந்த பார் வந்து நைட்டு பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ நிறையா இது நடக்குது, செலிப்ரேஷன் மாதிரி நடக்குது நைட். ஏன்னா பப்ளிக் ஓப்பன் பண்ணிடுறாங்களா, ஸோ ரேண்டம் பீப்புள் எல்லோரும் வராங்க. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா நைட் தூங்கும் போது ரொம்ப சத்தமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஃபர்ஸ்ட் கிளாஸ் அக்காமடேஷனுங்க. ஏன்னா எனக்கு எனக்கு நான் ஸ்டே பண்ண டூ டேஸும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருமே ரிசப்ஷன் எல்லாருமே ஜாலியாக இருந்தாங்க. போகும்போது அந்த பாரோட ஃபுல் வியூ அப்படியே காட்டிகிட்டே போகிறோம் பாருங்கள். ஸோ நைட்டு வந்து இதை ஒரு பப்ளிக் பாரை ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க. இவ்வளோதாங்க என் அக்காம் ஃப்ரான்ஸில். ஸோ நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி அக்காமடேஷனு ஸ்டே பண்ணுறதுக்கு. சீப்பும் கூட தான். எனக்கு டூ டூ நைட்ஸா யா டூ நைட்ஸ்க்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பவுண்ட்ஸ் ஆச்சு. Not bad. நான் வந்து ஒரு ஒன் டேக்கு பிரேக்ஃபாஸ்ட் வாங்கினேன், அது அதையும் கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம், போய் பார்த்துருங்க. அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நைன் யூரோஸு, அதுக்கு அது வேர்த் இல்லை. பட் ரூம் வாஸ் குட். ஏன்னா நம்ம வெறும் தூங்க மட்டும் தான் போகிறோம், நம்ம சுற்றி பார்க்க தான் இந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ தூங்குறதுக்காக இந்த அக்காமடேஷன் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ அப்படியே பஸ் ஸ்டாப்புக்கு போவோம். இன்னும் நான் தங்கியிருக்கிற இடம் வந்து ஆக்சுவலி நேற்று தான் தெரிய வந்துச்சு. இது வந்து இந்த இடம் வந்து லில்லோட ராயல் டவுனா. ஸோ ராயல் டவுன் ஆஃப் லில்லுன்னு இந்த ஏரியாவை சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களே பாருங்களேன் பில்டிங்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ எல்லாமே வந்து ஒரு eighteen hundreds to nineteen hundreds கட்டின பில்டிங்கு. அண்ட் பில்டிங் பார்க்கறதுக்கே ம பயங்கர மெஜஸ்டிக்காக சூப்பராக இருக்குது. அண்ட் இது இன்னொரு ரீசன் ஏன் ராயல் டவுன்னா, இந்த சைடு அந்த சிட்டடல் டி பேலஸ்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த ஸ்டார் ஷேப்டு இடம். நான் மேப்பில் வேணால் உங்களுக்கு சைடில் போடுறேன், அதை பாருங்கள். அந்த இடத்தையும் மெயின் சிட்டி சென்டரான லில்லையும் கனெக்ட் பண்ணுது நடுவில் இருக்கிற இடம் தான் இது. இங்கே தான் நிறையா போயட்ஸு, அப்புறம் ஸோ நிறையா போயட்ஸு, கிங்ஸு, லில் விசிட் பண்ணுற எல்லாருக்குமே அக்காமடேஷன் அண்ட் ஹவுசஸ் வந்து இந்த இடத்துல தான் இருந்துச்சாம். ஸோ இந்த இடம் பேர் மகாசின். இதுதான் வந்து royal town of Lille. Guys, நான் பெல் ஃப்ரைன்னு ஒரு டவர் ஏறி அதுலேருந்து மொத்த லில் சிட்டியையும் காட்டியிருப்பேன் தெரியுமா? அதுலேருந்து ஒரே ஒரு பில்டிங்கை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி பயங்கர ஷைனிங்காக இருக்குது, என்ன பில்டிங்னே தெரிலப்பா அது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் இப்போ இன்னைக்கு காலையில் வந்து சர்ச் பண்ணேன், அந்த மாதிரி ஷாப்பிங் எங்கெல்லாம் பண்ணலாம் லில்ல அப்படின்னு சர்ச் பண்ணும்போது யூராலில், அது ஆல்ரெடி நான் சாப்பிட்ட ஒரு பொக்காவான ஒரு கடையில் சாப்பிட்ருப்பேன், அது வந்து யூராலில் மாலு. அந்த வீடியோவும் வந்திருக்கும், அதை போய் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லிலேனியம்னு ஒரு மால் காட்டுச்சு. சரி இந்த மாலுக்கு போகலாம், நம்மகிட்ட தான் ஃப்ரீ பஸ் பாஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, போயிட்டு வரலாம் இந்த மாலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மால் கிட்ட வந்தால் இந்த காட்டுறேன் பாருங்கள், இந்த மால் தாங்க அந்த இந்த மால் தாங்க அந்த ஷைனிங் பில்டிங்கு. மேலே ரூஃபை பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? இப்போ நான் இருக்கிறது வந்து ஃபுட் கோர்ட்டு. அண்ட் எனக்கு புரியலையே, மாலில் என்னடா கூட்டமே இல்லை. மணி வந்து காலையில் லெவன் ஓ கிளாக் ஆகுது. மாலில் ஒரு சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு நூறு பேர் இருப்பாங்க. பாருங்களேன், மாலில் ஆளே இல்லை. ஒருவேளை அது ஈவினிங் மாலாக இருக்குமோ, எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா ஆளுங்களே என்னால் பார்க்க முடியல, மாலில் கூட்டமும் இல்லை. என்ன என்ன நடக்குது, இல்லை ஊரே இப்படி தான் இருக்குமா, ஆளுங்க கம்மி தானா அப்படின்னு எனக்கு புரியல. ஆனால் பட் நல்லா இருக்குது இப்படி ஒரு மால் பார்க்குறதுக்கு. நம்ம ஊர்லலாம் நீங்கள் ஃபீனிக்ஸ்குள்ளே போனீங்கன்னா கார் பார்க்கிங்க்கே ஒரு ஏழு ஃப்ளோர் ஏற விடுவானுங்க, காரில் சுற்றி சுற்றி ஏறணும். இங்கெல்லாம் ஆளே இல்லை, ஜாலியாக இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்க, நானும் எப்படி நின்று விளாக் பண்ணுறீங்க, நீ என்னை சுற்றி ஒரு ஆள் இல்லை பாருங்கள். சுற்றி யாராவது இருக்காங்களா? No one. நல்லா இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு புது அனுபவம், மாலுக்கு இப்படி ஆளே இல்லாமல் வர்றது. அப்படியே சும்மா இந்த மாலை சுற்றிக்கிட்டு இருந்தேன். இது என்னங்க நம்ம இந்தியன் ஸ்டைலில் ஒரு கவு இருக்குது, சிவன்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, சிவன் சிலை.
கோமாதாவோ இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ரெண்டு சைடும் சிவன் சிலை தான் இருக்குது. எதுக்கு இது இந்தியன் ஸ்டைலில் இங்கே ஒரு கவு இருக்குது? ஏதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டா? இல்லையே, பேரே போடல, காலி பண்ணிட்டானுங்களோ தெரில என்னன்னு. ஆனால் இங்கே பாருங்கள், மாலுக்கு நடுவில் இந்தியன் ஸ்டைலில் ஒரு கவு, லிலேனியம் மால், மால் பேர். ஸோ அப்படியே மாலை சுற்றிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். சுற்றிட்டு நமக்கு தான் கொஞ்ச நேரம் ஆனாலே பசிக்க ஆரம்பிச்சிருமே. ஸோ கொஞ்சம் பசிக்குது. அப்புறம் இங்கே மேலே வந்தால் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது. நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் க்ளோஸ்டாக இருக்குது. எனக்கு தெரியல மாலில் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, டைமிங் வச்சு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நம்ம ஊர்லலாம் மால் திறக்கும் போது ரெஸ்டாரண்ட்டும் திறந்துடும் மோஸ்ட்டாக. மால் மூடும் போது தான் மூடுவாங்க. இங்கே ஆனால் அப்படி இல்லை, ரெஸ்டாரண்ட் க்ளோஸ்டாக இருக்குது. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் ஆகியுமே நிறைய ரெஸ்டாரண்ட் க்ளோஸாக இருக்குது. நம்ம இந்தியன் புத்தி என்ன, இந்த மாதிரி மால் வந்தால் கேஎஃப்சியில் சாப்பிட்ணும். ஸோ இந்த இங்கே கேஎஃப்சி இல்லை, கேஎஃப்சிக்கு பதிலாக ஸோ கேஎஃப்சிக்கு பதிலாக பெல் சிக்கன். இது எந்த ஊர் கடைன்னு தெரில, ஃபைனஸ்ட்டு ஃப்ரைட் சிக்கனா. ஸோ ஃப்ரைட் சிக்கன் ஃபோட்டோலாம் போட்டுருந்துச்சு. உள்ளே போயிட்டு ஃப்ரைட் சிக்கன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்றீங்க. டுவெண்ட்டி விங்ஸ் வந்து சாரி அது நம்பர் டுவெண்ட்டி போல். சிக்ஸ் பீஸ் விங்ஸ் வந்து டென் யூரோஸ். தெரிலையே பேடாக குட்டான்னு. ஓ ஃபிஃப்டீன் விங்ஸ் பக்கெட்டே டுவெல் நைன்ட்டி தாங்க. அது என்ன அப்போ? உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். பாய். கியாஸ்க் இருக்குது, கியாஸ்கில் ஆர்டர் பண்ணலாம்.
என்ன ப்ரோமோஸு, மெனூஸ், காம்போ வாங்கும். காம்போவில் chef choice, chef combo, boneless combo வாங்கும்.
என்னங்க எல்லாம் ஃப்ரெஞ்சில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரெஞ்சில் இருந்தால் இந்த பேர் நல்ல வேளை இங்கிலீஷில் வச்சுருக்கானுங்க. சாஸ் எது எது என்னென்னே புரியல. ரெண்டாவது பேஜ் வேறு இருக்குது. ஓ அங்கே எதுவும் இல்லை. சரி, சாமுராய் பே பேர் நல்லா இருக்கு, சூஸ் பண்ணுவோம். நான் பாட்டுக்கு கிளிக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓ எங்கே சாப்பிட்றீங்க? கார்டு. சரி பே பண்ணுவோம். ஓ பே பண்ணியாச்சுங்க. நமக்கு வந்து ஆர்டர் நம்பர் ஃபோர். உள்ள ஆம்பியன்ஸ் பாருங்களேன், ஃப்ரைட் சிக்கன் கடை மாதிரியா இருக்குது. சூப்பராக இருக்குது. ஃபோர் நம்ம தான் ரெடி ஆயிடுச்சா? அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சா? ஸோ காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன், காம்போ வந்துருச்சு. பெப்சி, ஒரு பர்கர், இது அந்த சாமுராய் சாஸ், இந்த சாமுராய் சாஸு, ஃப்ரைஸு, கொஞ்சம் ஃப்ரைட் சிக்கன். இது மொத்தமும் வந்து ஃபோர்டீன் யூரோஸு. ஸோ எனக்கு தெரில இது சீப்பா இல்லையான்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்தால் சீப்பு, டேஸ்ட் நல்லா இல்லைன்னா அது ஒர்த் இல்லை. பட் ஃப்ரைட் சிக்கன் என்னங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சாப்பிடுவோமா? ஆக்சுவலி உட்காரத்துக்கு சீட்டு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரைஸில் தான் இருக்கும். ஃப்ரைஸோட ஷேப்பு பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாஸ் தொட்டு சாப்பிடுவோம். கெச்சப்பும் வாங்கியிருக்கணுமோ தெரில, இது என்ன சாஸ்னே தெரில. ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணிட்டு என்னன்னு சொல்கிறேன். தந்தூரி மைனஸுங்க, நம்ம ஊரில் தந்தூரி மைனஸ்னு சொல்லி விற்கிறானுங்களே, அந்த சாஸ் தான். ஃப்ரை சூப்பராக இருக்கே, ஷேப்பு தான் வித்தியாசமாக இருக்குது, பட் சேம் டேஸ்ட் தான்.
Fries என்ன டேஸ்ட்டு மாற்ற முடியும். சிக்கன் நகெட் சாப்பிட்டு கொதிக்க கொதிக்க இருக்குது. ம் உண்மையாகவே நல்லா இருக்குது. நான் இங்கிலாந்தில் சாப்பிட்ருக்கேன். இங்கிலாந்தில் வந்து அது ஃப்ரோசன்னு நல்லா தெரியும். நம்ம சாப்பிடும் போதே ஒரு மாதிரி ஜூஸியாலாம் இருக்காது, டீஹைட்ரேட் ஆகிருக்கும் சிக்கன். ஆக்சுவலாக இது நல்லா ஜூஸியாக இருக்குது, எப்படின்னு தெரில. ஆமாங்க, உண்மையாகவே பயங்கர சின்னது பர்கரு. இந்த பாருங்கள் சைஸு, என் உள்ளங்கை சைஸ் கூட இல்லை. இன்னும் பன்னு நம்ம டீ கடை ஊரில் டீ கடையில் விற்பாங்களா அந்த மாதிரி இருக்குது பன்னு. பன்னு வந்து நான் ஏன் அப்படி சொன்னேன்னா சாஃப்டாக இருக்குது. டீயில் தொட்டு சாப்பிட்ற பன்னு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உள்ளே சிக்கன் செம்மையாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, உள்ளே ஃப்ரைட் சிக்கனு, அப்புறம் கொஞ்சம் லெட்டுஸு, பன்னு, மைனீஸ், அவ்வளோதான். பட் மைனீஸ் நிறையா ஊற்றிருக்கிறதால டேஸ்ட் நல்லாயிருக்கு. பட் ஃபோர்டீன் யூரோஸ்க்கு ஒர்த்தா? ஃபோர்டீன் யூரோஸ்னால் நம்ம ஒரு காசு படி ஒரு ஆயிரத்தி இரநூறுவா. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு இது ஒர்த்தா? நீங்கள் தான் சொல்லணும், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நீங்கள் இது வாங்கி சாப்பிடுவீங்களா? ஆக்சுவலி இந்த மால் வந்து நியூலி பில்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குறதுக்கு வந்து டிசைனு அப்புறம் லே அவுட்டு இதெல்லாம் பார்த்தா நியூலி பில்ட் மால் மாதிரி தான் இருக்குது. சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி வேறு இருக்குது. ஹைவே கிட்டே இருக்கிறதால எனக்கு தெரிஞ்ச நியூலி பில்ட். ஏன்னா சிட்டிக்குள்ளே கண்டிப்பாக இடம் கிடச்சிருக்காது இப்போ. ஸோ ஊரை விட்டு வெளியில் தான் கட்டி ஆகணும். ஊரை விட்டு வெளியில் அப்படி கட்டலைன்னா ஸோ இதோட என்னோடய லில் ட்ரிப்பு ஒரு முடிவுக்கு வருது. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு போகிறேன் போகலான்றீங்க, தெரியல எங்கே போக போகிறேன்னு. ஸோ ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்குறேன். அண்ட் உங்களுக்கு எதாவது ரெக்கமெண்டேஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதை ட்ரை பண்ணுறேன். See you, bye bye.